Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் முதல் அத்தியாயம், தேவரும் தொழும் தெய்வம். அதில் விக்னேஸ்வரர் ரட்சிக்கட்டும். சர்வார்த்த பிரதிபாதனைக சதுரோ துவை மாதுரோ அவ்யாத் ச ந என்று விக்னேஸ்வர ஸ்தோத்திரத்தின் மூலம் தத்ஹேது நியாயத்தை எடுத்துக்காட்டும் நியாயேந்து சேகர ஸ்லோகம் முடிகிறது. துவை மாதுரோ அவ்யாத் ச ந என்றால் இரண்டு தாயார்களை உடையவரான விக்னேஸ்வரர் நம்மை ரட்சிக்கட்டும் என்று அர்த்தம். ஸ்லோகத்தின் முதல் 3 வரிகளில் அது விக்னேஸ்வரரை பற்றியது என்று பெயரை குறிப்பிட்டு வெளிப்பட காட்டாமல் மற்ற தேவதைகளில் ஒன்றை பூஜிக்க விரும்புகிறவர்கள் கூட அந்த பூஜைக்கு ஏற்படக்கூடிய இடையூற்றை நீக்கிக் கொள்வதற்காக எவருடைய திருவடி தாமரைகளை பூஜிக்க வேண்டியது அவசியம் என்று கருதுகிறார்களோ இப்படிப்பட்ட பக்தர்களில் தத்ஹேது நியாயமும் தெரிந்தவராக உள்ளவர்கள் மற்ற தேவதா பூஜையே வேண்டாம் என்று எவரொருத்தரையே பரதெய்வமாக பூஜிப்பதோடு நிறுத்தி கொள்கிறார்களோ என்று சொல்லிவிட்டு எவர் எவர் என்று பெயரை சொல்லாமல் குறிப்பிட்ட அவரை 4ஆம் வரியில் அவர் இவர்தான் துவை மாதுரராக இருக்கப்பட்ட விக்னேஸ்வரர்தான் என்று வெளிப்பட பெயர் சொல்லி இப்படியாகப்பட்டவர் நம்மை ரட்சிக்கட்டும் அவ்யாத் ச நக என்று முடித்திருக்கிறது. யத் பாத பங்கேருக, எவருடைய திருவடி தாமரைகளை தேவம் எம் ஏகம்பரம், எவரை ஏக பர தேவதையாக என்று சொல்லி அப்புறம் துவை மாதுரோ ச ந அவ்யா, துவை மாதுரரான அவர் நம்மை ரட்சிப்பாராக என்று நன்றாக அடையாளம் புரிய வைத்து முடித்திருக்கிறது. அப்பியன் யாமர மாரிரா தைச தாம் யத் பாத பங்கேருக துவந்த்வாரா தனமந்தராய ஹதயே காரியம் துவவட்சியம் விதுக தத்தேதோரிதி நீ திவித்து பஜதே தேவம் யமேகம் பரம் சர்வார்த்தப்ர திபா தனைக சதுரோ துவை மாதுரோ அவ்யாத்சனக.
கதை சொல்வார்கள். ஒருவன் யாசகத்துக்காக நவாப்பின் அரண்மனைக்கு போனானாம். கொஞ்சம் காத்திரு, நவாப் நமாஸ் பண்ண போயிருக்கிறார் என்று ஆட்கள் சொன்னார்களாம். அப்படியா சமாச்சாரம், நாம் வேண்டுமானதை கேட்டு வாங்கிக் கொள்ள நவாப்பிடம் வந்தால் அவரும் தமக்கு வேண்டுமானதற்காக அல்லாவிடம் பிரார்த்திக்கத்தான் வேண்டியிருக்கா. அப்படியானால் நம்மை போலவே யாசகராக உள்ள இந்த நவாப்பிடம் கை நீட்டாமல் நாமும் நேராக அந்த அல்லாவிடமே வேண்டிக் கொள்ளலாமே என்று சொல்லிவிட்டு யாசகன் போய்விட்டானாம். ஏறக்குறைய இந்த மாதிரிதான் ஏனைய தேவர்களும் தங்கள் காரியம் நிர்விக்னமாக நடக்க வேண்டும் என்பதற்காக விக்னேஸ்வரரை நமஸ்காரம் பண்ணுகிறார்கள் என்னும் போது நாம் ஒவ்வொரு காரியத்துக்காக இவர்களில் ஒவ்வொரு தேவதையை வேண்டுவதை விட இந்த எல்லா காரியங்களுக்காகவும் விக்னேஸ்வரர் ஒருத்தரையே வழிபட்டு விடலாம் என்பது. பிள்ளையாரை விஷயமாக எடுத்துக்கொண்டு அவருடைய பெருமையிலேயே மனசை செலுத்தி நாமும் பெருமைப்படும் போது இப்படி சொன்னாலும் பொதுவாக நம் மனப்பான்மை ஒவ்வொரு விதமான பலனுக்கு அதற்கென்றே விசேஷமாக ஏற்பட்டுள்ள தேவதையை பிரார்த்திப்பதாகத்தான் இருக்கும். அதில் தப்பில்லை, அந்தப்படியே பண்ணலாம். அதோடு இஷ்ட தேவதை என்று ஒவ்வொருத்தருக்கும் தனியான பிடிப்பு இருப்பதாக ஒன்று இருக்கும். குலதேவதை என்று வம்சாவளியாக ஒன்று இருக்கும். இந்த தேவதைகளை அவசியம் பூஜிக்கத்தான் வேண்டும். ஆனாலும் எந்த தேவதையின் பூஜையானாலும் முதலில் சுக்லாம் பரதரம் குட்டிக்கொள்ளாமல் முடியாது. எந்த சுவாமியிடம் எதற்காக போய் நிற்க வேண்டுமானாலும் அதற்கு முன்னாடி அந்த சுவாமியும் தான் கிருத கிருத்தியராவதற்காக எந்த ஒரு சுவாமியிடம் போய் நிற்க வேண்டி இருக்கிறதோ அந்த பிள்ளையாரிடம் நாம் போய் நின்று பிரார்த்தித்து நமஸ்காரம் பண்ணித்தானாக வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவ மகிமை, மற்ற ஸ்லோகங்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.